Hi friends, good morning. நான் உங்கள் அஞ்சலி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அத்திக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். அத்திப்பழம் நிறைய பேர் சாப்பிடுவீங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதிலே சின்னதாக பறிக்கக்கூடியது தான் அத்திக்காய். இது வந்து எல்லாருமே ஏற்றுக்கலாம். அத்திப்பழம் வந்து ஒரு சில பேர் சாப்பிட மாட்டாங்க, சுகர் பேஷண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கவங்க. ஸோ அத்திக்காயாக சாப்பிட்றப்ப அவங்களுக்கு அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே கிடைக்கும். இது எப்படி நம்ம பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அத்திக்காய் கூட துவரம் பருப்பு நல்லா கொஞ்சம் விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கணும். துவரம் பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா விசில் வச்சு வேக வச்சு வச்சுக்கணும். காய் போடுறப்ப மட்டும் ஒரு விசில் கொடுத்தா போதும். பருப்பு மட்டும் நம்ம ரெண்டு மூணு விசில், நம்ம எத்த எத்தனை விசில் நார்மலாக பருப்பு கொடுப்போமோ அது போட்டு நம்ம வேக வச்சு லைட்டாக மசிச்சு வச்சுக்க வேண்டியதான். தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, கா காஞ்ச மிளகா காரத்துக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இந்த வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அத்திக்காய் கூட்டு ரெடி. தேங்காய் டேஸ்ட்டு பிடிக்குன்றவங்க அடிஷ்னலாக இந்த மாதிரி நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பிடிக்காதவங்கன்றவங்க அதை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுதான் அத்திக்காய் கூட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன ரெசிபி வேணும்ன்ட்டு நான் ரெசிபி அப்லோட் பண்ணுறேன். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. பழமாக சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி கூட்டாக பண்ணி சாப்பிடுங்க. Thank you.